السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதன் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். ரப்புல் ஆலமீன் இந்த ஜும்ஆவுடைய ஃபர்லான கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கிற, இனி வர இருக்கிற நம் எல்லோரையும் கபூல் செய்யப்பட்ட நல்லவர்கள், அவனால் பொருந்திக் கொள்ளப்பட்ட நாதாக்கள் கூட்டத்திலே சேர்த்து அருள் புரிவானாக. புனிதம் நிறைந்த ரபியுல் அவ்வல் மாதம் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகள் பேசப்படுகிற ஒரு மாதம். காலமெல்லாம் பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித வரலாறுகள் கூறப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. உலகத்தில் நாம் எத்தனையோ வரலாறுகளை பார்க்கிறோம், படிக்கிறோம், படித்துக் கொடுக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு மூமினான முஸ்லிமின் மீதும் கடமை என்னவென்றால், நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முழு வரலாற்றை நாம் படிக்க வேண்டும். நாம் படிப்பதோடு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததியினருக்கும் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். இது காலத்தின் கட்டாயம் மட்டுமல்ல, இஸ்லாத்தினுடைய அடிப்படைகளை நாம் தெரிந்து கொள்வதற்கும் நமது நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இது அவசியம். பொதுவாக நாம் பெருமானார் மீது மஹப்பத் வைத்திருக்கிறோம், வைக்க வேண்டும். அந்த மஹப்பத் இல்லை என்றால் ஈமான் இல்லை, நீங்கள் மூமின் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த மஹப்பத்தினுடைய வெளிப்பாடுகளில் ஒன்று என்னவென்றால், நாம் யாரை பிரியம் வைக்கின்றோமோ, யார் மீது மஹப்பத் வைத்திருக்கிறோமோ அவர்களை பற்றி அதிகமாக நினைவு கூறுவோம், அவர்களை பற்றி அதிகமாக பேசுவோம், அவர்களுடைய வரலாறுகளை சரித்திரங்களை அதிகம் தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுவோம். அவர்களைப் போல நாம் நடப்பதற்கும் வாழ்வதற்கும் முயற்சிப்போம். உலகத்தில் வரலாறுகளில் உம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை போல முழுவதும் பாதுகாக்கப்பட்ட ஒரு வரலாறு உலகத்தில் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அணு அணுவையும் பார்த்து ரசித்து அதை ருசித்து சஹாபாக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பேசுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடப்பார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி படுப்பார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சாப்பிடுவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி குடிப்பார்கள், மக்களிடத்திலே எப்படி நடந்து கொள்வார்கள், சிறுவர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்வார்கள், இப்படியெல்லாம் அணு அணுவாக ஆராய்ந்து பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றை பிரியத்தோடும் நேசத்தோடும் ஒன்றுவிடாமல் பதிவு செய்தவர்கள் சஹாபாக்கள். அவர்கள் தங்களுடைய வரலாற்று பதிவை தங்களோடு நிறுத்திக் கொள்ளாமல் தங்களது சந்ததிக்கும் அதை எட்டி வைக்க வேண்டும், எடுத்துரைக்க வேண்டும் என்பதில் தனி கவனம் செலுத்தினார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம்.
அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் முஹம்மது இப்னு சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய அத்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சரித்திரத்தை, அவர்கள் கலந்து கொண்ட அந்த யுத்த நிலவரங்களையும் செய்திகளையும் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார். அதே போல ஹஜ்ரத் ஸைனுல் ஆபிதீன் அலி இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்த குர்ஆன் ஷரீஃபினுடைய சூறாக்களை எப்படி ஒவ்வொரு சூறாவாக தனித்தனியாக நாங்கள் கற்று கற்றுக் கொடுத்தோமோ அதே போல பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றையும் சரித்திரத்தையும் அவர்கள் கலந்து கொண்ட யுத்த நிலவரங்களையும் நாங்கள் கற்றுக்கொண்டோம் என்பதல்ல, கற்றுக் கொடுத்தோம் என்று குறிப்பிடுகிறார். இஸ்லாமினுடைய ஐந்தாம் கலீஃபா என்று போற்றப்படுகிற உமர் இப்னு அப்துல் அசீஸ் இரண்டாம் உமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நீதியான ஆட்சியை தந்தார்கள். குறைந்த காலத்திலே அவருடைய ஆட்சி நடைபெற்றது என்றாலும் அதிலே பல சீர்திருத்தங்களை அவர்கள் செய்தார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அவர்கள் தங்களது காலத்திலே வாழ்ந்த மேதைகளை, அறிஞர்களை, ஹதீஸ்களை நிபுணர்களை எல்லாம் அழைத்து பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸை, அவர்கள் சொன்னதை, அவர்கள் செய்ததை, அவர்களுடைய மௌன அனுமதியை, அங்கீகாரத்தை நீங்கள் ஒன்று விடாமல் பதிவு செய்ய வேண்டும் என்று அந்தந்த காலத்தில் வாழ்ந்த, அந்தந்த மாநிலங்களில் வாழ்ந்த பெரிய அறிஞர்களுக்கு உத்தரவிட்டார்கள். ஹதீஸை தொகுக்க வேண்டும் என்று முதன் முதலாக உத்தரவிட்டவர்கள் ஹஜ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்று நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி ஹஜ்ரத் கத்தாதா அவர்களுடைய பேரப்பிள்ளை ஆசிம் இப்னு உமர் அவர்களை டமாஸ்கஸினுடைய ஜாமியா மஸ்ஜிதினுடைய அந்த பள்ளிவாசலிலே அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சரித்திரத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட யுத்தங்கள், அந்த நிலவரங்கள், இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே அவர்களை ஏற்பாடு செய்தார்கள் என்ற வரலாற்றையும் நாம் பார்க்கிறோம். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு சஹாபாக்களுடைய சிறப்புகளை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களுடைய மகோன்னதமான தன்மைகளையும் சரித்திரங்களையும் அந்த வரிசையில அவர்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார்கள் என்று வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இதுல ஒரு விசித்திரம் என்னவென்றால், உலகத்திலே பல தலைவர்களுக்கு வரலாறு இருக்கிறது. ஆனால் அந்த வரலாற்றை சொன்னவர்கள்.
வரலாறு இல்லை. அந்த வரலாறு எப்படி நமக்கு வந்து சேர்ந்தது என்பதற்கும் எந்த தடையும் எந்த ஆதாரமும் எந்த ஆவணமும் இல்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு புனிதமானது, அவருடைய வரலாறு பாதுகாக்கப்பட்டது என்பது மாத்திரமல்ல, அவர்களுடைய அந்த வரலாற்றை நேரடியாக பெருமானாரை பார்த்து அவர்களோடு இருந்து நமக்கு கற்றுக் கொடுத்த சஹாபாக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்கள், அந்த சஹாபாக்களுடைய வரலாறும் தொகுக்கப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த சஹாபாக்களிடமிருந்து கற்றுக்கொண்ட தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இப்படி அவர்களுடைய சீடர்கள் வரலாற்றுக்கு மட்டும் ஆவணம் இல்லை, அந்த வரலாற்றை தொகுத்தவர்களுடைய தொகுத்தவர்களுடைய ஆதாரமும் வரலாறும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி உலகத்திலே எந்த சமூகத்திலேயும் இப்படி ஒரு துறை, இப்படி ஒரு அதிசயம் இல்லை என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். பன்னு அஸ்மாவு ரிஜால் என்று இதற்கு பெயர். அஸ்மாவு ரிஜால் என்று சொன்னால் ஹதீஸை அறிவிக்கின்ற அறிவிப்பாளர்களுடைய பெயர் தொகுப்பு. அவர்களுடைய பெயர் என்ன, அப்பா பெயர் என்ன, அவருடைய எந்த வம்சம், எந்த ஊரு, அவருடைய குணநலன் என்ன, அவர் நேர்மையானவர்களா இல்லையா என்பதையெல்லாம் அவர்களுடைய வரலாற்றை தொகுத்த ராவிகளுடைய தொகுப்பை கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் வரலாற்றை தொகுத்த அந்த ராவிகளுடைய அறிவிப்பாளர்களுடைய ஐந்து லட்சம் அறிவிப்பாளர்களுடைய தொகுப்பு இந்த இஸ்லாமிய சமூகத்திடத்திலே காணப்படுகிறது என்றால், உலக இப்படி யாருடைய வரலாற்றுக்கும் ஆதாரம் இல்லை, இப்படி தொகுக்கப்பட்ட வரலாற்றுக்கும் ஆதாரம் இல்லை. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு எல்லா வகையிலும் அதிசயமானது, புனிதமானது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய அரபு மொழி பேராசிரியராக இருந்த மார்க் ஆலிஸ் என்பவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை அவரையும் எழுதியிருக்கிறார். முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, முஸ்லிம் அல்லாதவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறுகளை எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மார்க் ஆலிஸ் என்பவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை எழுதும் பொழுது நச்சு மை கலந்து அவர் ஒவ்வொன்றையும் தவறான முறையில் அணி எழுதியிருக்கிறார். பெருமானார் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை அவருடைய கண்ணோட்டத்தில் தவறான கண் கொண்டு பார்த்து அதை எழுதியிருக்கிறார். ஆனாலும் கூட அவர் எழுதியது அதற்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு வாய்ப்பு நம்ம முஸ்லிம் மனிதர்களுக்கு கிடைத்தது என்று பார்க்கும் பொழுது அந்த விமர்சன விமர்சனங்களுக்கெல்லாம் தெளிவான கண்ணோட்டத்தையும் பார்வையும் நமக்கு முன்வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இஸ்லாமிய வரலாற்று ஆய்வாளர்களுக்கு கிடைத்தது. அந்த மார்க்காலிஸ் என்பவரே அந்த வரலாற்று நூலினுடைய முன்னுரையில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். உலகத்திலே பெருமானாரை போன்று, முகமது நபியை போன்று வரலாற்றை எழுதியவர்கள் அது யாரும் இருக்க முடியாது. அந்த வரலாற்றை மட்டுமல்ல, வரலாற்றை எழுதியவருடைய வரலாறு கூட முகமது நபி அவர்களுக்குண்டான தனி சிறப்பு என்பதை இந்த உண்மையை அவர் ஒப்புக்கொள்கிறார் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு பாதுகாக்கப்பட்டது. பிழைகள் வராமல், தவறுகள் நிகழாமல், கூட்டி குறைக்கப்படாமல் உள்ளது உள்ளபடியே அவர்களுடைய வரலாறு தொகுக்கப்பட்டிருக்கிறது என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு செய்தியும், அவர்களை பற்றிய ஒவ்வொரு நிகழ்வும் முழுமையாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான, ஆச்சரியமான, அருமையான ஒரு நபியினுடைய வரலாற்றை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் அந்த வரலாற்றை நாம் படிப்பதில்லை, நம் பிள்ளைகளுக்கு படித்துக் கொடுப்பதும் இல்லை. யாருடைய வரலாறுகளை எல்லாம் பார்க்கிறோம், படிக்கிறோம், ஆனால் சத்தியமான வரலாற்றை நாம் பார்ப்பதில்லை என்பது வேதனைக்குரிய விஷயம். பெருமானாருடைய வரலாறு தொகுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த தொகுக்கப்பட்ட விதம் வித்தியாசமானது. ஒரு வரலாற்று ஆய்வாளர் புயூத்துன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவிமார்களுக்கு ஏற்பாடு செய்து கட்டி கொடுத்த வீடுகள் என்ற தலைப்பில ஒரு தனி நூலையே எழுதியிருக்கிறார். அதே மாதிரி அஷரத்து ஐயாம் ஃபி ஹயாத்தி ரசூல், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வை வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான சம்பவங்கள் பத்து நாட்கள் என்ற தலைப்பில காலித் முகமது காலித் என்ற வரலாற்று ஆசிரியர் நூத்தி தொண்ணூறு பக்கத்திலே ஒரு வித்தியாசமான ஒரு தனி தலைப்பிலே நூல் எழுதியிருக்கிறார். ரசூலே அக்ரம் கி ரசாயி மா என்ற தலைப்பிலே பூமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செவிலி தாயாக இருந்தவர்கள், பால் கொடுத்த தாய்மார்கள் எந்த தலைப்பிலே ஒரு தனி நூலை உருதுவிலே டாக்டர் முகமது யாசின் அவர்கள் நூத்தி எழுபது பக்கத்திலே அந்த தனி தலைப்பில் உண்டான கிதாபை மட்டும் எழுதியிருக்கிறார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக வரலாறு அதிசயமானது. அந்த வரலாற்றை எழுதிய விதமும் கூட அதிசயமானது. ஹாதியே ஆலம், உலகத்திற்கே வழிகாட்டி என்ற தலைப்பிலே ஒரு ஆசிரியர் இருக்கிறார். நானூறு பக்கங்களை கொண்ட அந்த உருது மொழி வரலாற்று நூலிலே அவர் எழுதியவர் யார் என்று சொன்னால் முகமது வலி ராசி என்பவர். அவர் எப்படி எழுதியிருக்கிறார் அப்படின்னா நுக்தாவே இல்லை அவருடைய அந்த வரலாற்று நூலில். அரபியிலே உருதிலே எழுத்துக்களை வந்து அலிஃப் அப்படின்னா அந்த நுக்தா இருக்காது. ஆனா வாவுக்கு ஒரு நுக்தா இருக்கு, தாவுக்கு ரெண்டு நுக்தா மேல இருக்குது, சாவுக்கு மூணு நுக்தா மேல இருக்குது இல்லையா, ஜீமுக்கு நுக்தா இருக்குது. இப்படி புள்ளி உள்ள எழுத்துக்களும் இருக்கிறது, புள்ளி இல்லாத எழுத்தும் இருக்கிறது. புள்ளியே இல்லாத எழுத்துக்களை கொண்டு நானூறு பக்கங்களை பெருமானாருடைய வரலாற்றை அவர் எழுதியிருக்கிறார். எழுதிய விதமும் ஆச்சரியமாக அதிசயமாக இருக்கிறது என்றால், ஏனென்றால் வாழ்க்கையில கரை இல்லாத வரலாறு ஸல்லல்லாஹு வரலாறு, புள்ளியே இல்லாத வரலாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு. அந்த புனிதமான வரலாற்றை புள்ளியே இல்லாமல் நான் எழுதுவேன் என்று ஒரு லட்சியத்தை, ஒரு இலக்கை அவர் தனக்குத்தானே ஏற்படுத்திக் கொண்டு ஹாதியே, அதாவது ஹாதியே ஆலம், உலகத்தின் வழிகாட்டி என்ற தலைப்பில ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இல்லை, நானூறு பக்கங்களை அவர் எழுதியிருக்கிறார் முகமது வலி ஆசி என்பவர். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு வித்தியாசமானது, புனிதமானது, அதிசயமானது. அந்த வரலாற்றை, அந்த வரலாற்றின் பக்கங்களை முஸ்லிம்களாகிய நாம் பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு படித்து கொடுக்க வேண்டும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருவேன். சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒவ்வொரு பக்கமும் பாதுகாக்கப்பட்டது என்று நான் சொல்லும் பொழுது பெருமானாருடைய ஒவ்வொரு உறுப்புகளை பற்றியும் குர்ஆனிலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது, ஹதீஸிலேயும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய ஒவ்வொரு உறுப்புகள், அந்த அங்க லட்சணங்கள் எப்படி இருந்தது என்பதை குறித்து, ஏன்னா சஹாபாக்கள் அணு அணுவாக பார்த்து ரசித்து அதை ருசித்து ஒவ்வொன்றையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் நாம் பார்த்தால் உமாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு உறுப்பும் எல்லா வகையான ஆபத்துகளை இருந்தும் பாதுகாக்கப்பட்டது. உக்பத் இப்னு அபீ முஐத் என்று ஒருவன் இருந்தான். காபிர்களே புகாரி ஷரீஃபில் ஹதீஸ் வருது, அஷ்கல் கௌம், அந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய மூதேவி என்ற ஒரு அடைமொழி அவனுக்கு தான் சொல்லப்படுகிறது. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவிலே தொழுது கொண்டிருக்கிற பொழுது, சுஜூதிலே அவர்கள் சென்றிருந்த பொழுது, அந்த ஊரிலே அந்த நேரத்திலே அந்த நிலத்திலே ஒட்டகத்தை யார் வீட்டிலே அறுத்தார்கள் என்பதை அறிந்து அந்த ஒட்டகத்தினுடைய அந்த மடக்குடலை, அது எவ்வளவு பெருசு இருக்கும், ஆட்டுடைய குடல் அந்த சைஸுக்கு இருக்கும், மாட்டுடைய குடல் கொஞ்சம் பெருசா இருக்கும், ஆனா ஒட்டகத்தினுடைய குடல் எவ்வளவு பெருசா இருக்கும். ஆனால் அதை அப்படியே எடுத்து கொண்டு வந்தான். சாணம் இருந்தது, ரத்தம் இருந்தது, அசிங்கம் இருந்தது, அதை அப்படியே தூக்கி கொண்டு வந்து அந்த அஷ்கல் கௌம், அதாவது ஆக மூதேவி என்ற ஹதீஸ்ல, புகாரியுடைய ஹதீஸ்ல அவனை பற்றி வர்ணிக்கப்படுகிறது. அந்த அஷ்கல் கௌம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதுக்கு சென்ற உடனே முதுகெலும்பு முறிந்து விட்டான். இந்த வரலாறு ஹதீஸ்ல தெளிவாக சொல்லப்பட்டது. எந்த அளவுக்கு அது கனமா இருக்குன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருக்க முற்படுகிறார்கள், எழுந்திருக்க முடியல. எல்லாரும் கை கொட்டி சிரித்து பெருமானார் அவஸ்தைப்படுவதை, வேதனைப்படுவதை ரசித்துக் கொண்டிருந்தார். கஅபாவிலே ஒரு கூத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை கேள்விப்பட்ட பாத்திமா, சிறுமியாக இருந்த பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேள்விப்பட்டு ஓடோடி வந்து அவர்களை அவர்களுக்கு முன்னிலையில் அந்த குடலை எடுத்து அவர்களை அதை அப்புறப்படுத்தினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அந்த உக்பத் இப்னு அபீ முஐத் எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியன் என்றால், ஆனால் ஆரம்ப காலத்தில் ஒரு சாதாரணமாகத்தான் அவன் இருந்தான். எல்லோரும் பெருமானாருக்கு தொந்தரவு செய்வார்கள். ஆனால் இவன் மஜ்லிஸுக்கு வந்தால், பெருமானாருடைய சபைக்கு வந்தால் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டான். அமைதியாக இருப்பான், சைலண்டா இருப்பான். ரசூலுல்லாவோடு நட்பு இருந்தது அவனுக்கு. ஆரம்ப காலத்தினுடைய நட்பு இருந்தது. அந்த வகையில ஒரு நாள் குறைஷிகளுக்கு விருந்து கொடுத்தார். அந்த விருந்திலே முகமது நீங்களும் வர வேண்டும் என்று அழைத்தார். அந்த நட்பினுடைய அந்த தொடர்ச்சியாக அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விருந்துக்கு நான் வர்றேன், ஆனா நீ கலிமா சொல்லணும்னு. அவனை பொறுத்த வரைக்கும் குறைஷிகள் கலந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான குறைஷி குலத்தை சார்ந்த மிகப்பெரிய விஐபிகள் தான் கலந்து கொள்ளக்கூடிய இந்த விருந்துல இவர் வராமல் இருக்கக்கூடாது, இவர் முக்கியமான அவர்கள் கருதினார். எனவே வரணும், வர வரலைன்னா அது அந்த விருந்துக்கு கௌரவ குறைச்சலாக ஆகிவிடும், தனக்கு மரியாதை குறைவாக ஆகிவிடும் என்பதற்காக கலிமா சொல்லிட்டான். கலிமா சொல்லி முஸ்லீம் ஆயாச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்து கலந்துட்டாங்க. ஆனா அந்த உக்பத்து இப்னு அபி முஐத்தினுடைய ஒரு நண்பர் உமையா, அந்த உமையா வெளி வெளியூருக்கு போயிருந்தாங்க. வெளியூருக்கு போயிட்டு வந்து அவன் சொன்னாங்க, உன்னுடைய டியர் ஃப்ரெண்டு உக்பா மதம் மாறிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா என்று கேள்வி கேட்டு அவன் சலாம் சொல்லும் பொழுது அவர் காணிக்க முகமது கூறிய பொழுது இவன் பதில் சொல்லவில்லை. ஏன் பதில் சொல்லவில்லை என்று உக்பா கேட்ட பொழுது, நீ மதம் மாறி விட்டியாமே, உனக்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்று அவன் அவரை இழுத்து பழித்து பேசி, நான் உன்னோடு பேச வேண்டும் என்றால், நமது நட்பு தொடர வேண்டும் என்றால் இப்பொழுதே நீ செல்ல வேண்டும், நேரிலே முகம்மதை கண்டு அவருடைய முகத்திலே நீ துப்ப வேண்டும் என்று சொன்னார். முகத்திலே காரி துப்ப வேண்டும், துப்பி அவரை திட்ட வேண்டும், ஏச வேண்டும், அப்பொழுதுதான் இஸ்லாத்திலிருந்து வெளியே வர வேண்டும், அப்பொழுதுதான் உன்னுடைய நட்பு நம்முடைய நட்பு தொடரும் என்று சொல்லும் பொழுது அந்த நசீபு கட்டவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டு அந்த உமையாவுடைய பேச்சை கேட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சென்று துப்பினான். பெருமானாருடைய முகத்திலே அவன் துப்பினான். ஆனால் பெருமானாருடைய எல்லா உறுப்புகளும் பாதுகாக்கப்பட்டது. எந்த விதமான அதாவது அசம்பாவிதங்கள் நடக்காமல் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான், உடலை பாதுகாத்தான், கௌரவத்தை கண்ணியத்தை பாதுகாத்தான் இல்லையா? இவன் துப்பிய உடனே எதை எந்த எச்சிலை பெருமானாரை நோக்கி அவன் துப்பினானோ அது அப்படியே ரிவேர்ஸ்ல வந்து அது அவனுடைய மூஞ்சிலே விழுந்து விட்டது, உக்பாவுடைய மூஞ்சிலேயே விழுந்து விட்டது. மட்டுமல்ல, அந்த மூஞ்சை கரித்து விட்டது, அது சுட்டு விட்டது. அந்த எரிந்த கரிந்த அந்த முகத்துல அந்த அடையாளம் கூட இருந்தது. அவன் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிற வரை, கொல்லப்படுகிற வரை அந்த அடையாளம் இருந்தது என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அந்த உக்பத்து இப்னு அபீ முஐத் அவன் துப்பிய பொழுது அந்த எச்சில் அசிங்கம் பெருமானாருடைய முகத்திலே பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த முகத்தை பாதுகாத்தான் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். பெருமானாருடைய ஒவ்வொரு அங்கத்தையும் அல்லாஹ் பாதுகாத்தான், உடலை பாதுகாத்தான், உள்ளத்தை பாதுகாத்தான். பெருமானார் மீது ஈ உட்காராது, கொசுவும் உட்காராது. நம்ம உடம்புல ஈ உட்காருது, கொசு உட்காருது.
நம்முடைய உடம்புல ஈ வந்து என்ன செய்யுது? அதனுடைய குழாவை போட்டு ரத்தத்தை உறிஞ்சி எடுக்குது. ஆனா அந்த ஈ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்புல உட்காருவதில்லை, பெருமானார் ஈ கடிப்பதில்லை, கொசு கடிப்பதில்லை என்று நாம் வரலாற்றிலே வரலாற்று ஆய்வாளர்களுடைய நூல்களிலே நாம் பார்க்கிறோம். ஏன்னா அந்த ஈ அந்த கொசுலாம் எங்கே போய் உட்காரும்? நஜீஸ்ல போய் உட்கார்ந்துட்டு வரக்கூடியது. நஜீஸ்ல உட்கார்ந்துட்டு வரக்கூடிய அந்த ஈ, அந்த கொசுவினுடைய அந்த கொடுக்கு அது எவ்வளவு பெருசுங்க இருக்கும்? ரொம்ப பெருசாவா இருக்கும்? டன் கணக்கிலேயே அது நஜீஸா இருக்கக்கூடியதா இருக்குது இல்லை, ரொம்ப மெல்லியதாக இருக்கக்கூடிய அந்த நஜீஸின் மீது அமரக்கூடிய அந்த ஈ கொசுவினுடைய அந்த அசுத்தம் கூட பெருமானாருடைய உடம்பிலே பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலை ஈ கொசுவை விட்டு கூட அல்லாஹ் என்ன செய்தான்? பாதுகாத்தான் என்று பார்க்கிறோம். அதே மாதிரி வரலாற்றிலே பல நூல்களிலே, வரலாற்று நூல்களிலே, மவாஹிபு லதுன்னியாவிலே, ஷிஃபாவிலே இமாம் சுயூத்தி, ராஃபி போன்றவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் விழுவதில்லை. சூரியனிலே சென்றாலும் நிழல் விழுவதில்லை, சந்திரனுடைய வெளிச்சத்திலே சென்றாலும் நிழல் விழுவதில்லை. நமக்கு நிழல் விழுகிறது, ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் விழுவதில்லை. ஏன் விழுவதில்லை? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார். அந்த துஆவை நமக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அல்லாஹும்ம ஜஅல் அல்லாஹும்ம ஜஅல் நூரா ஃபீ யமீனி, யா அல்லாஹ் எனது வலது பக்கத்திலே நூரை உண்டாக்கு, இடது பக்கத்திலேயும் வ ஷிமாலி, இடது பக்கத்திலேயும் நூரை உண்டாக்கு, வஜஅல் அமாமி நூரா, எனக்கு முன்னாடி நூரை, வஜஅல் கல்ஃபி நூரா, எனக்கு பின்னாடி நூரை உண்டாக்கு, எல்லா திசைகளிலும் என்னை சுற்றியுள்ள எல்லா திசைகளிலும் ஒளியை உண்டாக்கு என்று சொன்னதனுடைய இந்த துஆவுடைய கடைசியில அல்லாஹும்ம ஜஅல்னி நூரா, என்னையே நீ நூறாக நீ ஆக்கு, ஒளிமயமான ஒரு மனிதராக நபியாக என்னை ஆக்கு என்று துஆ செய்திருக்கிறார். அந்த துஆவின் வெளிப்பாடாக பெருமக்கள் சொல்கிறார்கள், முழுமையாக நூறானியத்தால் நிரப்பப்பட்ட சூழப்பட்ட நூறாகவே ஆக்கப்பட்டு விட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் விழுவதில்லை. நிழல் விழாத காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிழலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக. இப்ப நமக்கு நிழல் விழுகிறது, இப்ப நமக்கு பின்னாடி வரக்கூடியவர் நம்ம நிழலை பிடிப்பாங்க. பெருமானாரை யாரும் விட்டு விடக்கூடாது. மட்டுமல்ல, பெருமானாருடைய உடம்பிலே பட்டு வெளிவரக்கூடிய அந்த நிழலை கூட யாரும் மிதித்து விடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிழலை பாதுகாத்தார் என்று உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள். என்றால் பெருமானார் எல்லா வகையிலும் முழுமையாக பாதுகாக்கப்பட்ட ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு நபி என்பதை பார்க்கிறோம். இன்று உலகத்திலே பெருமானாருடைய உருவம் கூட பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா பெருமானாருக்கு உருவப்படம் இல்லை, எல்லாருக்கும் போட்டா இருக்குது. ஆனா நபிகள் போட்டா இருந்தா அந்த அப்படி ஓட்டா எடுக்கப்படாமல் பாதுகாத்தான். ஏன் பாதுகாத்தான்? இந்தி பத்திரிகையினுடைய ஆசிரியர் குலாம் குலாம் என்று ஒரு இந்தி பத்திரிகை நடந்துச்சு ஆரம்ப காலத்துல டெல்லியில, அதான் இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்படாத அந்த காலத்துல நடந்த ஒரு இந்தி பத்திரிகை. அந்த இந்தி குலாப் என்ற அந்த இந்தி பத்திரிகையினுடைய ஆசிரியர் சொல்கிறார், நான் சாந்தினி சவுக் அந்த பஜாருக்கு சென்றிருந்தேன். பஜாருக்கு சென்றிருந்த போது அந்த பஜாரிலே காலண்டர்கள் இருக்கிறது. சில காலண்டர்கள் உபயோகப்படுத்தப்பட்ட காலண்டர் கடத்த எங்க போகும், தரைக்கு போயிடும். பல பேர் அந்த காலண்டரை விரித்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு காலண்டர் என்னுடைய பார்வையில் பட்டது. அந்த காலண்டர்ல யாருடைய படம் பொறிக்கப்பட்டிருந்தது என்றால், நான் என்னுடைய ஆசிரியராக, என்னுடைய குருவாக நான் வணங்கி, அவர் சொல்கிறார், நான் வழிபடக்கூடிய சுவாமி சின்மயானந்தாவுடைய உருவப்படம் பொறிக்கப்பட்ட அந்த காலண்டர் கீழே விழுந்து கிடக்கிறது. அதிலே பல பேர் விரித்து கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிறார், எனக்கு வேதனையாக இருந்தது. ஆனால் உபயோகம் முடிந்த பிறகு காலண்டர் தெருவுக்கு தானே வரும், வீதிக்கு தானே வரும். அப்படி வீதிக்கு வரும் பொழுது குப்பையில போடப்படும் பொழுது அது விரிக்கப்படத்தானே செய்யும். அதனால என்னால ஒன்றும் செய்ய முடியல. அதோடு நிறுத்தல. அவர் சொல்கிறார், நான் எண்ணி பார்க்கிறேன், நான் எண்ணி பார்க்கிறேன். அவர் அப்பொழுது எழுதினார், நான் எண்ணி பார்க்கிறேன், முகமது நபி நபிகள் நாயகம் அவர்களுக்கு ஏன் உருவப்படம் இல்லை, ஏன் அவர்களுக்கு உருவப்படாமல் உருவப்படம் இல்லாமல் போனது? ஒருவேளை பெருமானாருக்கு நபிகள் நாயகத்திற்கு உருவப்படம் இருந்திருந்தால் அது காலண்டரிலே அச்சேரி இருக்கும் இல்லையா? அப்படி அச்சேறும் பொழுது தேதி முடிஞ்ச பிறகு, வருஷம் முடிஞ்ச பிறகு அதுவும் எங்க வந்திருக்கும்? குப்பையில போடப்பட்டிருக்கும், வீதிக்கு வந்திருக்கும். அப்படி வீதிக்கு வந்திருந்தால் அது பல பேருடைய காலிலே அந்த உருவப்படம் விரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய சுவாமி சின்மயானந்தாவுடைய உருவப்படம் அப்படித்தான் விரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நான் எண்ணி பார்க்கிறேன், நபிகள் நாயகத்தினுடைய மேன்மை, கடவுள் அவருடைய உருவப்படம் கூட வெளிவராமல் பாதுகாத்தான். இல்லை என்றால் அவரை உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய முஸ்லிம்கள் அந்த உருவத்தை எடுத்து தங்கள் இல்லங்களிலும் தங்களது புத்தகங்களிலும் புக்குகளிலும் பதிவு செய்யாமல் இருக்க மாட்டார்கள். பதிவு செய்தால் அவருடைய உருவப்படம் கூட விரிக்கப்பட்டிருக்கும். அல்லாஹ் தனது ரசூலை எப்படி பாதுகாத்தான் என்றால், பெருமானாருடைய உருவப்படத்தையும் கூட அவ-, அவமதிப்புக்குள்ளாக அவ-, அவமதிப்பு அவமதிக்கப்படக்கூடாது என்று அல்லாஹ் பாதுகாத்தான் என்பதை அந்த இந்தி பத்திரிகையுடைய ஆசிரியர் குறிப்பிடுகிறார் என்றால், இந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா அம்சங்களும் புனிதமானவை, பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதுகாக்கப்பட்ட பெருமானார் முழுமதி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வரலாறு பாதுகாக்கப்பட்ட அந்த வரலாற்றை நாம் பார்க்க வேண்டும், நாம் படிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சந்ததிக்கும் வழங்கி அருள்புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மத் வாலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, உங்களுக்கு மத்தியிலே முக்கியமான